நம்மள எப்போதுமே யாராவது ஒருத்தர் ஸ்பெஷலா கவனிச்சு நம்மளுக்குன்னு சூப்பரா ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுக்கும்போது லைஃபே சூப்பரா இருக்கும். அதுவும் இல்லாம ஹோட்டல்ல இருந்து விதவிதமா ஆர்டர் பண்ணி சாப்பிடுறோம் பாத்தீங்களா, அது இன்னும் வந்து ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். சில்லி பீஃப் ட்ரீட் கொடுக்குறவங்க இப்படிதான் கொடுக்குறாங்க. அதாவது சளி இருக்கு, என்னதான் வெயில் சம்மர் அப்படின்னாலும் நிறைய பொல்யூஷன், டஸ்ட் இந்த மாதிரி வந்து இருக்கும்போது நம்மளுக்கு சளி பிடிச்சிருது. அதனால இந்த சில்லி பீஃப் சாப்பிட்டா சளி நல்லா சூப்பரா கேக்குமா. பீஃப் சம்பந்தமான ரெசிபிஸ் சாப்பிட்டுருக்கீங்களா? அது சேம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணலாம். இந்த நான் வெஜிடேரியன்ஸ்க்குலாம் பூந்து கட்டுறது தான் வேலையே. சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் அப்படியே உதிர்ந்து கொட்டுது பாருங்க, ஹாட்டா. ரைஸ் நம்ம வாங்கும்போது அந்த கடாயை நல்லா நெருப்புல போட்டு சாட்டே பண்ணுவாங்கல்ல, அதுல சூப்பரா இருக்கும். சில்லி பீஃப் ட்ரை இதோட சேர்த்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் இதை சாப்பிடும்போது ஃப்ரைடே நைட் எப்படி தெரியுமா இருக்கும்? சூப்பர்.